தமிழக பாரம்பரியத்திலும் இந்திய கலாச்சாரத்திலும் ஆன்மீக நம்பிக்கைகள் மற்றும் பழமையான சடங்குகள் முக்கிய இடத்தை பெறுகின்றன. அவற்றில் ஒன்றாக கருப்பு கயிறு கட்டும் பழக்கம் காணப்படுகிறது. மனிதர்களின் வாழ்வில் ஏற்படும் தீய சக்திகளும் திருஷ்டிகளும் அவர்களின் நலனுக்கு பாதகமாக அமையலாம் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் அதிலிருந்து விடுவிப்பதற்கும் நன்மைகளை பெறுவதற்கும் கருப்பு கயிறு கட்டுவது வழக்கமாக உள்ளது. இதன் பயன் ஆண்கள் மற்றும் பெண்கள் வாழ்க்கையில் எவ்வாறு நேர்மறை விளைவுகளை அளிக்கிறது என்பதை பற்றி இங்கு விரிவாக ஆராயலாம். அதுவும் கருப்பு கயிறு என்பதை சாதாரணமாகலாம் கட்டிவிடக்கூடாது. அது அவ்வளவு விஷயங்கள் உள்ளுக்குள் அடங்கி இருக்கிறது. ஆண் பெண் இருவருக்கும் பல வேறுபாடுகள் இந்த கருப்புக்கே கட்டுவது இருக்கிறது. கருப்பு கயிறு கட்டும் பாரம்பரியம். தமிழ் மற்றும் இந்திய பாரம்பரியத்தில் கருப்பு கயிறு கட்டுவது தீய சக்திகளிலிருந்து பாதுகாப்பு மற்றும் நன்மைகளை பெறுவதற்காக செய்யப்படும் ஒரு நடைமுறையாகும். இது குறிப்பாக குழந்தைகள், ஆண்கள், பெண்கள் என அனைவரிடமும் காணப்படும் வழக்கமாகும். ஆண்கள் கட்டினால் பாதுகாப்பு. ஆண்கள் காலில் கருப்பு கயிறு கட்டுவதன் மூலம் உடல் நலம், மனநிலையை பாதிக்கும் தீய சக்திகள் மற்றும் கண் திருஷ்டி ஆகியவற்றிலிருந்து தங்களை பாதுகாக்க முடியும். ஆற்றல் கூட்டம். ஆண்களின் செயல்திறன், வெற்றிகரமான வாழ்க்கை மற்றும் தொழில் முனைவுகளை மேம்படுத்த இது உதவும் என்று நம்பப்படுகிறது. சிலர் சாமியார்களின் யோசனைப்படி கருப்பு கயிறுகளை வாங்கி கட்டலாமா வேண்டாமா என்று உங்கள் ராசி நட்சத்திரத்தை பார்த்து எந்த தினங்களில் கட்டலாம் என்பதை தெரிந்து கட்டிக்கொள்ளுங்கள். சிலருக்கு கருப்பு கயிறு ஆகாது. பெண்கள் கட்டினால் உடல் நலம். கருப்பு கயிறு கட்டுவது மாதவிடாய் தளர்ச்சி, பெண்களின் பொதுவான உடல் ஆரோக்கியம் மற்றும் குழந்தை பேறு பிரச்சனைகளுக்கு நன்மை தரும் என்று நம்பப்படுகிறது. திருஷ்டி நீக்கம். பெண்கள் சூழ்நிலை மற்றும் அழகை மையமாக வைத்து விரும்பக்கூடியவர்கள் என்பதால் அவர்களுக்கான திருஷ்டி நீக்கத்திற்காக இது பயன்படுகிறது. சக்தி வளர்ச்சி. திருமணமான பெண்கள் கருப்பு கயிறை கட்டுவதன் மூலம் குடும்ப அமைதி மற்றும் நலன் பெறுவதாக கருதப்படுகிறது. பொதுவாக சனிக்கிழமைகளில் அல்லது அமாவாசை நாள்களில் கயிறு கட்டுவது சிறந்தது என நம்பப்படுகிறது. குழந்தைகளுக்கு இதை கட்டுவது அவர்கள் குறைகள் இல்லாமல் வளரவும் தீய சக்திகள் அவர்களை பாதிக்காமல் இருக்கவும் செய்யப்படும். கயிறு சுத்தமான காப்பு செய்து சாமி சிலை அல்லது கோவிலில் பூஜை செய்து கட்டுவது வழக்கம். இது ஆன்மீக நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டது. சின்ன காரியமாக தோன்றினாலும் இதை முறைப்படி செய்யும் போது மன அழுத்தம் குறையும், நம்பிக்கையை வளர்க்கும் என பெரும்பாலானோர் உணர்கின்றனர். கருப்பு கயிறு கட்டுவது வெறும் பழக்கமாக மட்டுமல்லாமல் அதன் மூலம் உடல் ஆரோக்கியமும் மன அமைதியும் பெறுவதற்கான வழிமுறையாக பார்க்கப்படுகிறது. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என அனைவரும் இதை நம்பிக்கையோடு கடைபிடிக்கின்றனர். பாரம்பரிய நம்பிக்கைகள் சிக்கலான வாழ்க்கையில் ஒரு சின்ன சாந்தமான இடத்தை வழங்குகிறது. ஆன்மீகத்துடன் இணைந்த இந்த பழக்க வழக்கங்கள் மனித வாழ்வில் தனிச்சிறப்பையும் பாதுகாப்பையும் கொண்டு வருகிறது. இதை ஒருவர் கடைபிடிக்கிறார்களா என்பது அவர்களின் நம்பிக்கையின் விஷயமாக இருந்தாலும், இதன் பின் உள்ள நோக்கம் தீய சக்திகளிலிருந்து பாதுகாப்பு மற்றும் நலன் எனும் உயர்ந்த விஷயங்களையே நோக்கமாக கொண்டது.